சார் இது பார்த்தீங்கன்னா நாலு சில்லற சார் இடம். ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர்லேயே சைட்டு சார் இது. ரெண்டு பம்பு செட்டு சர்வீஸு, நாலு சில்லற இடம், புஞ்சை இடம் தான் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா பார்ட்டியுடைய ஃபைனல் ரேட்டு முப்பத்தஞ்சாயிரரூபா சார் சென்ட்டு. ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குது சார், ஃப்ரீ சர்வீஸு. இது ஒரு கிணறு சர்வீஸ் சார். அது ஒரு கிணறு கம்பம் தெரியுது பாருங்கள், அது ஒரு கிணறு சர்வீஸு சார். எல்லாம் இப்போ பயிர் வச்சுருக்காங்க ரெண்டாவது மூணாவது போகமாக. ஊர் ஒட்டியே சைட்டு சார். பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு சார் இது. பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் சார். நம்ம போர்வே ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு சார் இது வந்துடுது. புஞ்சை இடம்தான், ஊரை ஒட்டிய இடம் சார்.
நேரம் மாலை மூன்று மணி. என் விண்ணப்பக் குரலை கேட்டருளும். என் எதிரி நான் அச்சிட்டு.
எல்லாம் திருப்பி நடு முடிஞ்சு திருப்பி சேடை ஓட்டியிருக்காங்க சார். சைட்டு நடு போட எல்லாம் ரெட் சாயில் மண். எல்லா சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் வச்சுருக்காங்க சார்.
இந்த சைட்டும் உண்டு சார். அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பண்ணிட்டு போகலாம் சார். பண்ணி போகிற மாதிரி இடம் தான் இது. பக்கத்தில் எல்லாமே கொடுத்துட்றாங்க சைட்டுங்க. இந்த ரோடும் ஃப்ரண்டேஜ் வருது பார்த்தீங்கன்னா நமக்கு தார் ரோடு. ஊர் ஒட்டியே சைட்டு சார். பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ரோட்லேருந்து ஸ்டேட் ஹைவேலேருந்து ரெண்டாவது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு. பார்ட்டியுடைய ஃபைனல் ரேட்டு முப்பத்தி அஞ்சாயிரரூபா சார் சென்ட்டு. அதில் நெகோஷியபிள் இல்லை சார். உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம், களியாம்பூண்டி. இப்போ வந்து ஸ்டேட் ஹைவே காமிக்கிறேன் பாருங்கள் சார். கிட்டவே வந்துடும் நமக்கு state highway. Twenty four hours bus நின்று போகக்கூடிய இடம். இப்போ வந்து ஸ்டேட் ஹைவேல வந்தாச்சு சார். ரைட் எடுத்தால் வந்தவாசி, போலூர், சேத்பட்டு, லெஃப்ட் எடுத்தால் உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். இது state highway four way road. இது பார்த்தீங்கன்னா ஒரு higher secondary English medium school பக்கத்துலேயே.
போலீஸ் ஸ்டேஷன் அங்கே தான் வரும்.